ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
வகுள தீர்த்த மகத்துவம். சந்திர புஷ்கரணிக்கு நேர் மேற்கு திசையில் புன்னாக தீர்த்தத்துக்கு நேர் மூலையில் வகுள தீர்த்தம் என்றொரு தீர்த்தம் உண்டு. அங்கே தேவேந்திரனானவன் விருத்தாசுரனை கொன்ற பாவம் நீங்கும்படி அந்த தீர்த்த கரையில் ஓர் வகுள மரத்தை உண்டாக்கி அந்த மரத்தின் கீழிருந்து சிறிது நாள் தவம் புரிந்து பாவத்தை போக்கிக் கொண்டான். பாப நிவர்த்தி. அந்த தீர்த்தத்துக்கு ரிஷி பிரஜாபதி, தீர்த்த ரக்ஷகர் சடகோபாழ்வார், தேவதை இந்திரன். அந்த தீர்த்தத்தில் ஸ்ரீரங்கநாதரை நினைத்து ஸ்நானம் செய்து தம்மால் இயன்றளவு தான தர்மங்களை செய்தால் அனைத்து பாபங்களும் நீங்கும்படி நம்பெருமாள் அருள் புரிவார். பாலக தீர்த்த மகத்துவம். சந்திர புஷ்கரணிக்கு நிருதி மூலையில் காவேரி நதிக்கு தென்மேற்கில் பாலக தீர்த்தம் என்றொரு தீர்த்தம் உண்டு. அந்த தீர்த்தக்கரையில் தவம் புரிந்து குமரக்கடவுளான கந்தன் சக்தி ஆயுதமாகிய வேலாயுதத்தை பெற்றார். தோஷ நிவர்த்தி. அந்த தீர்த்தத்துக்கு ரிஷி அகஸ்தியர். அந்த தீர்த்தத்தில் யாராகிலும் நல்ல சிந்தையுடையவனாகி ஸ்நானம் செய்து பிராமணர்களுக்கு கோதானம் கொடுத்தால் அவனுக்கு மோட்சமுண்டாகும். அது மட்டுமின்றி காம குரோதர்களாயிருந்து தீநடத்தையுள்ளவர்களாயினும் அனைத்து தோஷங்களும் நீங்கும்படி பெருமாள் அருள் புரிவார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kaingarya Sabhaவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிஹே ஷஷ்டியாः சம்வத்சராணாம் मध्ये விஸ்வாவசூநாம சம்வத்சரே தக்ஷிணாயனே கிருஷ்ணபக்ஷே கிரீஷ்ம ருத்தௌ கடகமாசே ஏகாதஸ்யாம் அஸ்யாம் சுபதிதௌ இந்துவாசரயுக்தாயாம் ரோஹிணீ நக்ஷத்ரயுக்தாயாம் ஸ்ரீவிஷ்ணுயோக ஸ்ரீவிஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீபகவதாஜ்ஞயா பகவத்கைங்கர்யரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.